அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கப்பில் வந்து அரை கப்பலை வந்து பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. ஃபஸ்ட்டு வந்து அதை வறுத்துக்கலாம். இந்த கப்புலேயே வந்து அரிசி மாவு வந்து 2 கப்பலை வந்து எடுத்துருக்கேங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த பாசிப்பருப்பை வந்து நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்து கொழுக்கட்டை பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாசிப்பருப்பு பாருங்கள், இப்படி வறுத்துக்கணுங்க. இப்போ நல்லா ஆறின பின்னாடி மிக்சி ஜாரில் வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். நல்லா ஆறிக்கிறட்டும். பாசிப்பருப்பு வந்து நல்லா ஆறட்டுங்க. 2 ஏலக்காய் பாருங்கள், ஒரு துண்டு வந்து சுக்கு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து பொடி பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து பாசிப்பருப்பை வந்து நல்லா மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிக்கிறணுங்க. இப்போ வந்து அரிசி மாவு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பருப்பு எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த கப்புலேயே 2 கப்பளவு வந்து அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த 2 மாவுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்படி வறுத்து எடுத்துக்கிற போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அது கூட ஒரு ஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சூடு பொறுக்கிற அளவுக்கு வறுத்தாலே போதுங்க, ரொம்பலாம் வறுக்கணும் தேவையில்லை. இன்றைக்கி வந்து கொழுக்கட்டைக்கு வந்து அரிசி மாவும் எடுத்துருக்கிறேன், ராகி மாவும் எடுத்துருக்கிறேன். ரெண்டுலையுமே தான் நம்ம வந்து கொழுக்கட்டை பண்ண போகிறோம். மாவு பாருங்கள், சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்து நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ தனியாக அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ராகி மாவையும் நம்ம வந்து அதே மாதிரி வறுத்துக்கலாங்க. ஒரு கப்பளவு தாங்க. இந்த கப்பில் வந்து ஒரு கப்பளவு தான் ராகி மாவு எடுத்துருக்கிறேன். அதுலேயும் அரை ஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இதையும் சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வந்து 2 மாவுக்கு சேர்த்து தாங்க நம்ம வந்து சக்கரை பாவு வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த கப்பில் வந்து 2 கப்பளவு வந்து வெல்லம் எடுத்துக்கிறேன்.
வெள்ளம் எடுத்த அதே கப்லேயே அரை கப்பில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வெள்ளைப்பாகு வந்து ரெடி பண்ணிக்கிட்டேங்க. இப்போ வந்து எள்ளும் தேங்காவும் வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூனில் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அது கூடவே 2 ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வறுத்துக்கலாம். கருப்பு எள்ளும் தேங்காவும் நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ வந்து அரிசி மாவில் வந்து சேர்த்துக்கலாம். அதே கடாயிலேயே ஒரு ஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து அரை ஸ்பூன் அளவு வந்து வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டுமே நல்லா வறுத்துக்கலாம். கருப்பு எள்ளும் தேங்காய் வந்து அரிசி மாவுக்குங்க. இப்போ வந்து வெள்ளை எள்ளும் தேங்காய் வந்து ராகி மாவுக்குங்க. இதையும் வறுத்தாச்சுங்க. இப்போ வந்து இதை வந்து ராகி மாவில் கொட்டிக்கலாம். எள்ளு கூட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து சுக்கு ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். ராகி மாவுக்கு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ வந்து வெள்ளைப்பாகு வந்து வடிகட்டிக்கலாங்க. வெள்ளைப்பாகு சேர்த்த உடனே இப்போ கொஞ்சமாக சுடுதண்ணி வந்து அதில் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாவுங்க பாருங்கள், ரெண்டு மாவுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டேங்க. இப்போ வந்து நம்ம வந்து கொழுக்கட்டை வந்து பிடிச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மோதகத்தை வச்சு கொழுக்கட்டை வந்து செஞ்சுக்கிறேங்க. பாருங்கள், மோதகத்தை வச்சு இப்படி கொழுக்கட்டை வந்து பிடிச்சிக்கிட்டேன் பாருங்கள். இன்னொன்று செஞ்சுருக்கிறேன், அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாவுலேயே பிடி கொழுக்கட்டையும் செஞ்சுக்கலாங்க.
பாருங்கள், ராகி மாவுலேயும் கொழுக்கட்டை வந்து பிடிச்சி வச்சாச்சுங்க. இப்போ அரிசி மாவுலேயே கொழுக்கட்டை வந்து பிடிச்சி வச்சிட்டேன். இப்போ இட்லி தட்டு போட்டு மூடிடலாம். கரெக்டாக 20 நிமிஷம் வந்து நல்லா வெந்து வர. பாருங்கள், கொழுக்கட்டை வந்து வெந்துருச்சுங்க. இப்போ வந்து பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கிறேங்க. பாருங்கள், அருமையான ரெண்டு விதமான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த கொழுக்கட்டையில் வந்து நல்லா வாசமாக இருக்குங்க. ஏன்னா சுக்கு ஏலக்காய் எல்லாமே பொடி பண்ணி போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அதனால் நல்லா வாசமாகவும் இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு சாமிக்கு படைச்சி சாப்பிடுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.